என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர். விருச்சிக ராசிக்காரர்கள்னா உங்க மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கோம். நீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னன்னா, பத்துக்குடைய சூரியன் என்ன பண்றாருன்னா ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். சூப்பர், அருமையான விஷயம். சூரியன் உச்சமடையும் பொழுது என்ன நடக்கும்னா, சூரியன் ஆறாம் வீட்டிலே சென்று உச்சமடைவது ஒரு வித்தியாசமான ஒரு பாயிண்ட். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, நிறைய பேர் ஃபோன் பண்றீங்க, குருஜி விருச்சிக ராசிக்காரர்கள்னா உங்க மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கோம், நீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னன்னா, நீங்க விருச்சிக ராசிக்காரர்களை பத்தி இவ்வளோ உயர்வா சொல்றீங்க அப்படிங்கும்போது நான் உயர்வாகவும் சொல்லலை, தாழ்வாகவும் சொல்லலை, உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்றேன், அவ்வளோதான். பிடிச்சிருக்குன்னு சொல்றது வேற, உயர்வா சொல்றது வேற. எல்லா ராசிக்காரர்களும் உயர்ந்தவர்கள் தான். நீங்க கொஞ்சம் உயர்ந்தவங்க. ஏன் அப்படின்னா நீங்க ரொம்ப வெள்ளாந்தி பாவம் அப்பாவி. ஸோ பத்துக்குடைய சூரியன் என்ன பண்றாருன்னா ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். சூப்பர், அருமையான விஷயம். சூரியன் உச்சமடையும் பொழுது என்ன நடக்கும்னா பெரும்புகழ் வந்து சேரும். ஒண்ணு, சூரியன் உச்சமடையும் பொழுது என்ன ஆகும்? பத்துக்குடையவன் உச்சமடையும் பொழுது பெரும் தொழில் சேரும். தொழில் என்ன தொழில்? ஸோ நீங்க என்ன ஒரு ஆக்டிவிட்டி பண்றீங்களோ அதை நோக்கிய பயணம், உங்களுடைய பயணம் இருக்கும். தொழில்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதிய புதிய வாய்ப்புகள். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த மார்ச் இருபத்தொம்போது சனீஸ்வரன் வந்து ஐந்தாம் வீட்டிற்கு வரும்பொழுது பல பேர் ஆர்த்திரப்பிரணர் என்று சொல்லக்கூடிய தற்சார்பு பொருளாதார கொள்கையுடைய சுய முதலாளிகளாக மாறப்போகிறீர்கள். முதலாளிகளாக மாறுவீர்கள். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்களே ஒரு கடை மாதிரி வைப்பீங்க. கார் வாங்க போறீங்க, ஆட்டோ வாங்க போறீங்க, ஹோட்டல் லீஸ்க்கு வாங்க போறீங்க, பெரிய ஸ்தாபனங்கள்லாம் கட்ட போறீங்க, பெரிய உங்களுடைய உங்களுடைய நிர்வாகத்தை பெரிய அளவில் விரிவாக்கம் பண்ண போறீங்க. என்னென்னமோ சொல்லியிருந்தேன், உங்களுக்கு பலன்களெல்லாம் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக நடக்கும். நிறைய பேர் இந்த உணவுப் பொருள் ரெஸ்டாரண்ட் சம்பந்தமான துரித உணவுகள்னு சொல்கிற ஃபாஸ்ட் ஃபுட்டு, பேக்கரி மாதிரியான கடைகளெல்லாம் வைக்க போறீங்க. இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கான பிளஸ்டு மாதமாக இருக்கும், உச்சம். ஆனால் ஆறுக்குடைய பத்துக்குடைய சூரியன் ஆறாம் வீட்டிலே சென்று உச்சமடைவது ஒரு வித்தியாசமான ஒரு பாயிண்ட். ஆறாம் இடம் என்பது என்னன்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம். அந்த இடத்துல பத்துக்குடையன் உச்சமடையும் பொழுது எதிரிகளை வெற்றி பெற்று ஜெயிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சார், இன்னைக்கு நாள் நம்ம எதை ஜெயிச்சாலுமே அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் தர வேண்டியிருக்கு. என்ன புதுசாக கார் வாங்கியிருக்கீங்க போல இருக்கு. இல்லை இல்லைங்க இல்லைங்க, எங்கள் சொந்தக்காரங்க ஊர்லேருந்து வந்திருந்தாங்க, லேண்டு வித்த காசு மிச்சம்னு சொல்லி நேற்று நைட்டு கொடுத்தாங்க, ஏதாவது ஒரு கதை.
ஏன் இப்படி கதை சொல்ல வேண்டியிருக்கு? ஏன்னா கதை சொல்லலைன்னா திருஷ்டி வச்சிருவாங்க. எப்படி இவனால் மட்டும் இது முடியுது, எப்படி இது மட்டும் நடக்குது போன்ற விஷயங்கள் எல்லாம் திருஷ்டி பெற்றுமேங்கிறதுக்காக இதெல்லாம் பண்றாங்க. ஸோ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நாம் நமக்காக வாழுகிறோம். வாழ்க்கையின் வாழும் நாட்களை நமக்காக, யாருக்காகவும் நம் வாழ்வை காம்ப்ரமைஸ் பண்ணிக்க கூடாது. இது நம் வாழ்வு. வாழ்வின் எல்லை வரை சென்று வந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் வாழ்வின் நம் வாழ்வு. விருச்சிக ராசியை சேர்ந்த எத்தனையோ பேர் ஸ்ரீமடத்திற்கு வந்து நிறைய பூஜைகள் எல்லாம் பண்ணுவாங்க. பண்ணும்போது கேட்கறதெல்லாம் என்னன்னா, இந்த தொழில் எனக்கு எப்போ அமையும், எப்போ வந்து நான் சொந்த காலில் நிற்கிறது, அது என்னமோ தெரியல. நான் பார்த்த அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களும் சொந்த காலில் நிற்கிறவங்க தான். அது எத்தனையோ பேர், நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். இவர்கள் என்னைக்குமே டிபெண்டடாக இருக்க விரும்பவே மாட்டாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து ராசியாதிபதி. இவங்கள்ட்ட வேணா மற்றவங்க டிபெண்டடாக இருக்கலாம், மற்றவங்கள்ட்ட இவங்க டிபெண்டடாக இருக்க மாட்டாங்க. அது அவங்களோட குணம். ஸோ அப்போ அந்த விருச்சிக ராசிக்கு என்ன, சூரியன் போய் உச்சமடைவதால் ஆறாம் வீட்டில் உச்சமடைவதால் சத்துருக்களை எல்லாம் ஜெயித்து பெரும்புகழ் பெறுவார்கள். எப்படிங்க ஒரே நேரத்தில் இத்தனை பேரை ஹேண்டில் பண்றீங்க? முடியும், முடியும், முடியும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள். இவர்கள் முடியும் நினைக்கிறாங்க, அது நடந்துருது. சார், எந்த ஒரு விஷயமுமே தன்னால் நடக்காது, நாம் நம்பும் பொழுது நடக்கும். எது எந்த ஒரு விஷயமுமே அதுவாய் நடக்காது, நாம் தான் நடத்த வேண்டும். நாம் எப்படி அதை நடத்தப் போகிறோம் என்பதில் தான் இருக்கிறது வாழ்வின் சுவாரஸ்யம். ஒரு பெரிய டாஸ்க் கொடுத்தா கூட விருச்சிக ராசிக்காரங்க ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவாங்க. பெரிய டாஸ்க் கொடுத்தா கூட, அது எவ்வளோ பெரிய டாஸ்காக இருந்தாலும் சரி, இந்த டாஸ்க் அப்படியே லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணி பண்ணிடுவாங்க. காரணம், சூரியனே உச்சம். எப்படி சொல்லுவாங்க இல்லையா, சூரிய குலத்தை சேர்ந்தவர்களுக்கு தோல்வி இல்லை. சூரியன் அப்படின்னா யாருன்னா, ஜெயிக்க முடியாத ஒரு ஆள்னா யாருன்னா சூரிய சந்திரர்கள் தான். இந்த உலகத்துல எத்தனையோ கிரகணங்கள் வந்தாலும் நாம் நம்ம என்ன நம்புகிறோம், கிரகணத்தெல்லாம் பாம்பு முழுங்குதுன்னா நம்புறோம் இல்லையா? அப்ப அந்த சூரிய சந்திரர்களைத்தான் உலகத்துல யாராலையும் ஜெயிக்க முடியாது. அப்படி ஜெயிக்க முடியாதவர்கள் அவன் போய் உச்சமடைகிறான் ஆறாம் வீட்டுல. ஆறுங்கிறது வியாதி, கடன், கஷ்டம். இனி ஒரு வறுமை இல்லை, இனி கவலை இல்லை, இனி கடன் இல்லை, இனி எந்த பிரச்சனையும் இல்லை, அதெல்லாம் ஏற்படும். ஆறாம் இடம் என்பது என்ன அப்படின்னா வேலை. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு வேலையோ வேலை. பேக்கரி டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ணேன், ஒரே பண்ணு வேணும் பஜ்ஜி வேணும்னு ஒரே பிஸி. உலகத்துல என்னைக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டியை ஏற்றுக்கோங்க. இது கூட நான் பிள்ளையார ஒரு முதன்மையாக வச்சு சொல்றேன். இனிமே எல்லா கதையிலும் பிள்ளையார சொல்லி வச்சு சொல்ல போறேன். பிள்ளையார முதன்மையாக வச்சு புரிஞ்சுக்கோங்க. பிள்ளையார் இல்லாமல் ஏதாவது ஒரு காரியம் இருக்கா? பிள்ளையார் இல்லாமல் நம்மளால ஏதாவது தொடங்க முடியுமா? ஸோ அப்போ இந்த பத்துக்குடையவன் உச்சமடை பத்துக்குடையவன் உச்சமடையும் பொழுது பெரும் தொழில் என்பது தன்னால் வந்து சேருகிறது. பிள்ளையாரை உதாரணமாக வச்சு சொல்றேன், அவை முதன்மை. பிள்ளையார் இல்லாமல் ஏதாவது ஒரு காரியம் இருக்கா? பிள்ளையார் இல்லாமல் உங்களால் ஏதாவது செய்ய முடியுமா? முடியாது. பண்டாசுரனை அழிக்கச் சென்ற அம்பிகை பிள்ளையாரை வணங்க மறந்ததால் என்னாச்சு? பெரும் தேர் முறிந்தது. திரிபுரத்தை அரிக்கச் சென்ற சிவன் பிள்ளையாரை வணங்க மறந்ததால் முப்புறம் எரிக்கச் சென்ற சிவன் பிரச்சனையை சந்தித்தார். பிள்ளையார் சொல்லி போடாமல் எதுவும் கிடையாது. ஸோ பொறுப்புகளை தூக்கி சுமக்கின்ற பழக்கம் உங்களுக்கு வந்துடும். நீங்க இல்லாம ஒரு காரியம் இல்லை, விருச்சிகராசிக்காரர்கள் இல்லாம ஒரு காரியம் இல்லை அப்படிங்கிறத நீங்க அந்த மாதிரி சுச்சுவேஷன், இந்த மார்க்கெட் டிமாண்டும்பாங்கல்ல, த டிமாண்டபிள் ஃபேக்டர் இந்த மார்க்கெட். மார்க்கெட்டில் நீங்கள் தான் டிமாண்டு, உங்களுக்கு அப்புறம் தான் மற்றதெல்லாம். இதெல்லாத்தையும் நீங்கள் உண்டாக்குவீங்க, த டிமாண்டு. காரணம் என்னன்னா, உங்களுக்கு பத்து கூடியவன் உச்சமடைகிறான். பத்து கூடியவன் உச்சமடையும் போது மார்க்கெட்டில் தவிர்க்க முடியாத சக்தியாக நீங்கள் மாறுறீங்க. எங்கே போனாலும் உங்கள்கிட்ட தான் வந்தாகணும். ஏன்னா நீங்கள் தான் இதை இவ்வளோ அழகாக செய்கிறீங்க. உலகத்திலேயே இந்த ஸ்ரீமடத்தை எதுக்காக நேற்று நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, சங்கர மடம் மாதிரி ஒரு நாள் ஸ்ரீமடம் பேர் எடுக்கணும்னு. ரொம்ப சந்தோஷம். அந்த quality is the matter. Quality பேசணும், நம்ம பேசக்கூடாது, குவாலிட்டி பேசணும். அப்படி உங்களுடைய தரம், உங்களுடைய பொருட்களுடைய தரம் பேசும், உலகம் ஃபுல்லாக பேசும். காரணம், பத்துக்குடையவன் உச்சமடைகிறான். பத்துங்கிறத சாதாரணமாக எடுத்துக்காதீங்க, பெரும்புகழ். உங்களை பார்க்குறவங்கெல்லாம் நீங்களா, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்கெல்லாம் வந்து உங்கள் கூட இருக்கிறது பெருமை, உங்களோட வாழ்கிறது பெருமை, உங்களோட வசிக்கிறது பெருமை என்றெல்லாம் சொல்லுவாங்க. அத்தனை பெரிய ஒரு பெரிய நெட்வொர்க் நீங்கள், ஒரு பெரிய நெட்வொர்க் உங்களுக்கு கீழே உருவாகும். வாழ்க்கையிலே இந்த பணம் என்பது ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி, அது அப்பப்போ மேலே வந்து உட்காரும். அந்த பட்டாம்பூச்சிக்கு பிடிச்சவங்கள்ட்ட தான் வந்து உட்காரும். அப்படி ஒரு ஆளாக நீங்கள் மாற போறீங்க. ஒரு பூந்தோட்டத்தை தேடித்தான் பட்டாம்பூச்சிகள் வருகிறது. யாரும் பட்டாம்பூச்சிக்கு டிமாண்ட் பண்ணுறதில்ல. பூக்கள் ஏதாவது டிமாண்ட் பண்ணுதா? பூக்கள் உத்தரவு போட்டா, கட்டளையிட்டா வண்டுகள் வருகிறது? இல்லை, வண்டுகள் பூக்களை தேடி வருகிறது. இந்த பைபிளில் கூட வரியெல்லாம் சொல்லுவாங்க, மரம் தன் கனிகளால் அறியப்படும். அதெல்லாம் நல்லா புனித நூல்கள்லையும் சொல்லுங்க, எடுத்துக்கோங்க. உங்களோட quality is the matter, the quality will speaks. நீங்க பேசக்கூடாது, குவாலிட்டி பேசணும். ஸோ விருச்சிகராசிக்காரர்கள் சரியா பெரும்புகழை அடைய போறீங்க. நீங்க என்ன செய்கிறோங்கிறது தான் முக்கியம். அடிச்சு தூள் பண்ண போறீங்க, சூப்பராக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.